வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ஆங்கிலத்தில் எப்படி சுலபமாக கேள்வி கேட்கலாம், சுலபமாக பதில் சொல்லலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் சொல்கிறத கவனிங்க, மனப்பாடெல்லாம் பண்ணணும்னு இல்லை. இப்போ நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அதிகபட்சம் ஒன்று நம்ம கேள்வி கேட்போம், இல்லை பதில் சொல்லுவோம், இல்லையா? கரெக்ட் தானே? உதாரணத்துக்கு வேணுமா அப்படின்னு கேட்டால் வேணும், இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன வேணும் அப்படின்னு கேட்கலாம். இப்படி கேட்டால் அது வேணும், இல்லை எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லுவோம். இதான உரையாடல். அதிகமாக நம்ம கேள்வி கேட்குறதும் பதில் சொல்கிறதோ ஏதோ ஒன்று பண்ணுவோம், கரெக்டாக? ஆக கேள்வியில் ரெண்டு விதம். வேணுமா அப்படின்னு கேட்குற எஸ்ஆர் நோ டைப் கொஸ்டின் ஒன்று, என்ன வேணும் அப்படின்னு கேட்குற டபிள்யூஹெச் டைப் கொஸ்டின் ஒன்று. அதே போல் பதில்லையும் வேணும் அப்படின்னு சொல்கிற நேர்மறை வாக்கியம் பாசிட்டிவ், வேண்டாம் அப்படின்னு சொல்கிற எதிர்மறை வாக்கியம் நெகட்டிவ். இது ரெண்டு விதம், இது ரெண்டு விதம், சரிங்களா? நம்ம இது போல் ஆயிரக்கணக்கான வாக்கியங்களை எளிமையான முறையில் உருவாக்கி ஆசை தீர பேசணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். சிம்பிளாக ஒரே ஒரு விஷயந்தாங்க, சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்ப். இந்த ரெண்டை வச்சு தான் நம்ம எல்லாத்தையுமே பண்ண போகிறோம். எப்படி சுலபமாக வாக்கியங்களை உருவாக்கி நம்ம கேள்வி கேட்கலாம், பதில் சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ முதல்ல நான் சாப்பிட்றேன் அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின்னா அதில் வினை எது? சாப்பிட்றது இல்லையா? அந்த செயலை செய்கிறது யார்? நான் இல்லையா? I eat. இங்கே என்ன நம்ம பேட்டர்னை ஃபாலோ பண்ண போகிறோம்? ஆங்கிலத்தில் ஒரு வினை, அந்த வினையை செய்கிறவங்க ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். இதுதான் ஆங்கில பேட்டர்ன். இதை மட்டும் நம்ம மாற்றவே கூடாது. இதை வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ண போகிறோம், சரிங்களா? சப்ஜெக்ட், அந்த வினையை செய்கிறவங்க முதல்ல. அடுத்தது அவங்க என்ன வினை செய்கிறாங்க? ஈட், ஐ ஈட். அவ்வளோதாங்க, ரொம்ப சுலபம். இது போல் தான் நம்ம எல்லா வாக்கியத்தையும் உருவாக்க போகிறோம். வாங்க நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நெக்ஸ்ட் போலாமா? அவன் ஓடுகிறான். வினை எது? ஓடுகிறான். அந்த வினையை செய்கிறது யார்? அவன். இப்போது இந்த வினையோட செய்கிறது யார் அப்படின்னு நம்ம சேர்க்குறோம் இல்லையா? சேர்த்து ஒரு வாக்கியமாக உருவாக்கும் போது இப்போ அது ஓடுகிறான்றது ரன் அப்படின்னா ஓடு, அது வந்து பேஸ் ஃபார்மாக இருக்குது. இப்போ நான் வந்து அதை அதை செய்கிறது யாருன்னு சேர்த்து சொல்லும்போது அது ஒரு வாக்கியமாக உருவாயிடுது இல்லையா? இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் I, we, you, தே இந்த சப்ஜெக்டை வினைச்சொல்லோடு நம்ம சேர்க்கும்போது எந்த மாற்றமும் வினைச்சொல்லோடு இருக்காது. ஆனால் he, she, it இந்த சப்ஜெக்ட்ஸை நான் வினைச்சொல்லோடு சேர்க்குறேன் அப்படின்னா மாற்றம் இருக்குது. என்னென்னா வினைச்சொல்லோட எஸ் சேர்க்கணும், அவ்வளோதான். இப்போ நான் சேர்க்க மறந்துட்டேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டாவது வாட்டி நம்ம போடும்போது நம்ம போட்டுக்கலாம். அப்பயும் தப்பாயிடுச்சு அப்படின்னா மூணாவது வாட்டி போடுங்க. மூணாவது வாட்டி தப்பாச்சுன்னா நாலாவது வாட்டி போடுங்க. நாலாவது வாட்டி தப்பாச்சுன்னா அஞ்சாவது வாட்டி போடுங்க. ஆனால் டிப்ரெஷன் மட்டும் ஆகாதீங்க. போச்சுடா நம்மளுக்கு ஆங்கிலம் வரவே வரல அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. தப்பானாலும் பரவாயில்ல, எழுதிட்டே இருங்க. பத்து வாட்டி தப்பு பண்ணுவீங்களா, பதினோராவது வாட்டி வந்துடும், அவ்வளோதான். அதுக்காக எப்படி படித்தாலும் வரல அப்படின்ற அளவுக்குலாம் இது அவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான வேலை இல்லை. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? வராது அப்படிங்கிற அந்த எண்ணத்தை மட்டும் தூக்கி போட்டுருங்க, ஈஸியாக நம்ம பேசலாம். நெக்ஸ்ட் போகலாமா? இப்போ நம்ம ஒரு நெகட்டிவ் வாக்கியத்தை எப்படி ஆங்கிலத்தில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். நான் சாப்பிடுவதில்லை, இதுதான் வந்து நம்ம ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். பேட்டர்ன் எஸ் ப்ளஸ் என்வி, அதாவது நெகட்டிவ் வேர்ப். அதே பேட்டர்ன் தாங்க, சப்ஜெக்ட் வேர்புக்குள்ளே தான் இருக்கும், நம்ம அதை விட்டு வெளியில் போகல. சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்ப் தான், அந்த வேர்ப் வந்து நெகட்டிவ் வேர்ப் ஆகிடுச்சு. எப்படி அப்படின்னா I V you they, இது வந்து சப்ஜெக்டாக வச்சு வினைச்சொல்லுக்கு முன்னாடி இது சப்ஜெக்டாக வந்துச்சு அப்படின்னா நம்ம D O do, N O T not, do not, அதை ஷார்ட் ஃபார்மாக don't no இல்லாட்டி டூ not அப்படின்னும் எழுதலாம். இங்கே ஷார்ட் ஃபார்மில் எழுதியிருக்கு don't eat அப்படின்னு நீங்கள் எழுதுனீங்கன்னா அது நெகட்டிவ் வேர்ப். நெகட்டிவ் வேர்ப்னு தனியாக ஒன்று இருக்குது. இங்கே நான் சும்மா நம்ம பேசுகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, ஐக்கும் ஈட்டுக்கும் நடுவில் டூ not போடுங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பேசும்போது அதையெல்லாம் கவனப்படுத்தி பேசுகிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த ஷார்ட் ஃபார்மாக நெகட்டிவ் வேர்ப் அப்படின்னு மைண்டில் வச்சுட்டிங்க அப்படின்னா don't eat அப்படின்னு டக்குன்னு சொல்லுவீங்க. He she it வரும்போது D O E S does plus not, அது ஷார்ட் ஃபார்மில் டசன்ட் அப்படின்னு நீங்கள் வேர்புக்கு முன்னாடி போட்டுக்கணும். போட்டுட்டிங்கன்னா அது நெகட்டிவாக மாறிடும். Doesn't eat. I don't eat, நான் சாப்பிடுவதில்லை. இங்கே பாருங்கள், சாப்பிடுவதில்லை அப்படிங்கிறது தமிழில் எப்படி ஒரே சொல்லாக இருக்குது பாருங்கள், ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே சொல்லாக்கிட்டாங்க. சாப்பிடுவதில்லை, சாப்பிடுவது ப்ளஸ் இல்லை அப்படிலாம் இல்லை, சாப்பிடுவதில்லை. அதே மாதிரி தான் இதுவும் don't eat சாப்பிடுவதில்லை, டசன்ட் ஈட் சாப்பிடுவதில்லை. அந்த மாதிரி தான் நம்ம இதை மீனிங் எடுக்கணும். இந்த இதை மட்டும் கூட நீங்கள் வந்து ஆன்சராக சொல்ல முடியும். Don't eat சாப்பிடுவதில்லை, I don't eat நான் சாப்பிடுவதில்லை, he doesn't eat அவன் சாப்பிடுவதில்லை. இதை வந்து ஷார்ட்டாக நீங்கள் சொல்லும்போது இந்த விஷயங்களெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சப்ஜெக்ட் ப்ளஸ் என்வி அப்படின்னா நெகட்டிவ் வேர்ப், சப்ஜெக்ட் ப்ளஸ் வீனா பாசிட்டிவ் வேர்ப் அப்படின்னு நம்ம மைண்டில் வந்துடும். இது வரைக்கும் புரிஞ்சிச்சு புரிஞ்சுதுங்களா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாசிட்டிவ் சென்டென்ஸில் he she it வந்தால் வேர்பு கூட எஸ் சேர்க்குறோம் இல்லையா, வேர்புக்கு பின்னாடி. அதுபோல் நெகட்டிவில் வேர்பு கூட எஸ் சேர்க்க மாட்டோம். ஏன் அப்படின்னா இங்கே டூவை தான் இந்த எஸ்ஸை போட்டு டஸ்ஸாக மாற்றிட்டோம், டசன்ட் அப்படின்னு போட்டோம். இங்கே டோன்ட்டுன்னு இருக்கு இல்லையா, இங்கே டசன்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். இந்த don't doesn't மாறினது இந்த எஸ் ஆட் ஆனதால தான். எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒரு எஸ் போட்டோம் அப்படின்னா அது தப்பு. இதை நம்ம கவனம் வச்சுக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட் போகலாமா? இப்போது நம்ம ஒரு எஸ்ஆர் நோ டைப் கொஸ்டின் கேட்கலாம். நீ பழங்கள் சாப்பிடுகிறாயா? இதுதான் நம்ம இப்போ ஆங்கிலத்தில் மா கேட்க போகிறோம். இதே சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்ப் தான், இந்த பேட்டர்ன் தான் யூஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் மாற்றவும். என்ன அப்படின்னா முன்னாடி ஹெல்பிங் வேர்ப் சேர்ப்போம். சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்புக்கு முன்னாடி ஹெல்பிங் வேர்ப் போடுவோம், ஓகேங்களா? அது எப்படி வரும்னு பார்க்கலாம். I, we, you, தே வேர்புக்கு முன்னாடி இதெல்லாம் சப்ஜெக்டாக வந்ததுன்னா நம்ம சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி டூ போடுவோம். இல்லை he she it சப்ஜெக்டாக வந்ததுன்னா டஸ் போடுவோம். இப்போ நம்ம நெகட்டிவ் சென்டென்ஸ் மாற்றுறதுக்கு டூ டஸ் போட்டோம் இல்லையா? I we you தேக்கு டூவும் he she இட்டுக்கு டஸ்ஸும் அதே தான். ஆனால் நம்ம வேர்போட வேர்புக்கு முன்னாடி போட்டோம், இங்கே சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி போடுவோம். சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி போட்டால் கேள்வி ஆகிடும். இப்போது சாப்பிடுகிறாயா அப்படின்னு இருக்கு இல்லையா, இங்கே தனியாக கேள்வியை வந்து கொடுக்கல பாருங்கள். சாப்பிடுவதில்லை அப்படின்னு சேர்த்து ஒரே வார்த்தையாக கொடுத்துருந்தாங்க இல்லையா நெகட்டிவ்க்கு, அதே மாதிரி சாப்பிடுகிறாயா அப்படின்னு கேள்வியே இதோடு சேர்த்துட்டாங்க. அங்கே நம்ம வேர்பில் டு not, does not அப்படின்னு சேர்த்தோம் இல்லையா, இங்கே சப்ஜெக்டில் சேர்க்குறாங்க. Do, does, does he, does she, does it, do I, do we, do you, do they. அந்த மாதிரி நம்ம கவனம் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு குழப்பம் வராது. டூ போடணுமா டஸ் போடணுமா அப்படின்னு தனித்தனியாக பார்க்க வேண்டாம். சப்ஜெக்டோட I we you தே வந்தால் டூ வரும், he she it வந்தால் டஸ் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டோமா ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம வேறு மாதிரி பண்ணலாம். எப்படி அப்படின்னா, இப்போது நீ பழங்கள் சாப்பிடுகிறாயா, இதில் வினை எது? சாப்பிடுகிறாயா. சாப்பிடுகிறாய்க்கு ஈட். இந்த வினையை செய்யறது யார்? நீ, you eat. பேசிக்காக நம்ம என்ன போடணும்? எஸ் ப்ளஸ் we போட்டாச்சா? இப்போது எஸ்ஆர் நோ டைப் கொஸ்டினை மாற்றணுன்னா இதுக்கு முன்னாடி சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி ஹெல்பிங் வேர்ப் போடணும் இல்லையா? என்ன சப்ஜெக்ட்? You. யூக்கு என்ன வரும்? டூ. டூ you. இப்படி தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். Do you eat? நீ சாப்பிடுகிறாயா?
என் எதை சாப்பிட்றியா, நீ பழங்கள் சாப்பிட்றியா அப்படின்னு தான் நம்ம கேட்டோம். இந்த பழங்களை இப்போது நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்க போகிறோம் இந்த பேட்டர்னில். ஆனால் மெயினாக இருக்கிற அந்த சப்ஜெக்ட் வேர்பை எதுவும் பண்ண போகிறதில்ல. இதுக்கு முன்னாடியோ இல்லை பின்னாடியோ கொஞ்சம் மாற்றி மாற்றி நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சென்டென்ஸை பெருசு பண்ணிக்கிட்டே போகிறோம். இப்படி தாங்க ஆங்கிலத்தை நீங்கள் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி ஆட் பண்ணி வாக்கியங்களை உங்களுக்கு என்னென்னலாம் சொல்லணும்னு இருக்கோ எல்லாத்தையும் எந்தெந்த இடத்துல ஆட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த பேசிக்கான விஷயங்களை இப்படி தான் படித்து தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம எதை ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா பழங்கள். எங்கே ஆட் பண்ணணும் அப்படின்னா வேர்புக்கு அடுத்து. எதை அல்லது யாரை அப்படின்னு கேட்டால், எதை சாப்பிட்ற அப்படின்னு கேட்டால் பழங்கள். அப்போது இது ஆப்ஜெக்ட். இதை உங்களுக்கு ஆப்ஜெக்ட் அப்படின்னு தெரியணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஒரு பேட்டர்னை செக் பண்ணணும் அப்படின்னா பேட்டர்ன் தெரிஞ்சால் தானே நம்ம அதை செக் பண்ண முடியும். பேட்டர்னுக்குள்ளே நம்ம இருக்கிறோமா அப்படின்னா தான் அந்த சென்டென்ஸ் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் தெரிஞ்சுக்கணும் ஆப்ஜெக்ட் அப்படின்னு. Helping verb plus subject plus verb plus object. இங்கே ஆப்ஜெக்ட் தான் வருமா அப்படின்னா இல்லை, அர்ஜென்ட் வரும், இன்ஃபினிட்டிவ் வரும், ஜெரண்ட் வரும், டைரக்ட் ஆப்ஜெக்ட், இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பேட்டர்னுக்கு வந்து அவ்வளோ பேட்டர்ன் இருக்குது. அடுத்தடுத்து வர வீடியோவில் எல்லாமே நம்ம இந்த ஒரு ஒரு பேட்டர்னையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போது ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆப்ஜெக்ட். இங்கே நான் போடலை, ஏன்னா விதவிதமான பேட்டர்ன் வரும் அப்படின்றதுனால சும்மா தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான், போடலை. Do you eat fruits? இதில் என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா, எப்படி நம்ம நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு எப்படி நம்ம நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு don't eat அப்படின்றத ஒரே வேர்பை பார்த்தோமோ அது மாதிரியே நம்ம கேள்வி வாக்கியத்தையும் do you, does he, does she, does it அப்படின்னு சேர்த்து சேர்த்து சொல்லி பழகிக்கணும். அந்த மாதிரி பழகிட்டோம் அப்படின்னா ஹீ வந்தால் டஸ் வருமா டூ வருமானு குழப்பம் வராது. ஏன்னா நீங்கள் சொல்லும் போதே does she, does he, does it, do you, do they, do we, do I அப்படின்னு சொல்லி சொல்லி பழகணும். சேர்த்து தான் எடுக்கணும். இதை எப்படி தமிழில் அங்கே கொடுக்குறாங்கல்ல, சாப்பிடுகிறாயா ஒன்றா தானே கொடுக்குறாங்க. என்ன நம்ம தமிழில் வந்து நெகட்டிவ்க்கும் சரி கேள்விக்கும் சரி வினையோடையே சேர்த்துட்டாங்க. ஆனால் ஆங்கிலத்தில் அப்படி இல்லை. நெகட்டிவ்க்கு வினையோடு சேர்க்குறாங்க, கேள்விக்கு சப்ஜெக்டோடு சேர்க்குறாங்க. அவங்க எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி நம்ம பழகிக்கிட்டோம்னா நம்மளுக்கு பேசுகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? Do you eat fruits? நீ பழங்கள் சாப்பிடுகிறாயா? முழுசாக நம்ம கேள்வியை ஆங்கிலத்தில் கேட்டுட்டோம். இப்போது நம்ம டபிள்யூஹெச் கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா அதோட பேட்டர்ன் என்ன பார்க்கலாமா? எஸ்ஆர்னோ டைப் கொஸ்டினோட பேட்டர்ன் என்னவோ அதுவே தான் டபிள்யூஹெச் கொஸ்டினோட பேட்டர்னும்.
இந்த pattern helping verb plus subject plus verb இருக்கு இல்லையா? இந்த பேட்டர்னுக்கு முன்னாடி டபிள்யூஹெச் வேர்ட் போடுவோம், அவ்வளோதான். இதுலேயும் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இங்கே டஸ் வந்ததுனால கேள்வியிலையும் ஈட் கூட எஸ் வரல. நீங்கள் எஸ்ஆர் நோ டைப்பாக இருந்தாலும் சரி, டபிள்யூஹெச் டைப்பாக இருந்தாலும் சரி, டஸ் வந்துருச்சுனாலே இங்கே ஈட் தான் வரும், எஸ் வராது. பாசிட்டிவ் சென்டென்ஸ்க்கு மட்டும்தான் வேர்போட எஸ் வரும் ஹி ஷீட்டுக்கு. இதை நம்ம மறக்கக்கூடாது, சரிங்களா? இந்த கேள்வியை கொஞ்சம் பாருங்கள். What does he eat? இது ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லி பழகுங்க. What does he eat? அவன் என்ன சாப்பிடுகிறான்? இதோட pattern yes or no type question pattern என்னமோ அதே தான். ஹெல்பிங் வேர்ப், சப்ஜெக்ட், வேர்ப். இந்த சப்ஜெக்ட் வேர்ப் மட்டும் என்ன பேட்டர்ன் நீங்கள் எடுத்தீங்கனாலும் இது மாறாது, இது அப்படி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி பின்னாடி நம்ம ஆட் பண்ணி தான் விஷயங்களை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போவோம். இப்போது சப்ஜெக்ட் வேர்புக்கு முன்னாடி ஹெல்பிங் வேர்ப் போட்டால் எஸ்ஆர் நோ டைப், அதுக்கு முன்னாடி டபிள்யூஹெச் வேர்ட் போட்டிங்கன்னா டபிள்யூஹெச் கொஸ்டினை நீங்கள் உரு பண்ணிடுவீங்க, சரியா? இது வரைக்கும் புரிஞ்சிச்சா? இப்போது நம்ம ரெண்டு கேள்வி உருவாக்கணும் இல்லையா? என்ன கேள்வி பார்த்தோம்? Do you eat fruits? What do you eat? இது ரெண்டும் பார்த்தோமா? இப்போது இதுக்கு ஆன்சர் வந்து உரு பண்ணி பார்க்கலாம். ஆமாம், நான் பழங்கள் சாப்பிடுகிறேன். இல்லை, நான் பழங்கள் சாப்பிடுவதில்லை. எப்படி சொல்லலாம் அப்படின்னா, eat verb, subject plus verb, I eat, subject plus verb plus என்ன விஷயம் நம்ம போட போகிறோம்? எதை இல்லாத யாரையா? அப்போ object. I eat fruits. Yes, I eat fruits. ஆமாம், நான் பழங்கள் சாப்பிடுகிறேன். No, I don't eat fruits. இல்லை, நான் பழங்கள் சாப்பிடுவதில்லை. இங்கே கவனிச்சிங்களா? இதை ஒரே வார்த்தையாக சொல்லணும். இது நெகட்டிவ் வேர்ப் அப்படின்னு நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இது பாசிட்டிவ், இது நெகட்டிவ் அப்படின்னு நம்ம மைண்டில் வச்சுக்கணும். வச்சோன்னா தனித்தனியாக எடுக்க மாட்டோம். ஓகேங்களா? இது வரைக்கும் புரிஞ்சுதுங்களா? இன்னொரு வாட்டி கவனப்படுத்துகிறேன். பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு வேர்போட எஸ் போடணும். எதுக்குன்னா ஹி ஷீட்டுக்கு மட்டும். நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு வேர்புக்கு முன்னாடி, இங்கே வேர்புக்கு பின்னாடி, இங்கே வேர்புக்கு முன்னாடி ஐவி யூதேக்கு டோன்ட்டும் ஹி ஷீட்டுக்கு டசன்ட்டும் சேர்க்கணும். இங்கே வேர்புக்கு பின்னாடி எஸ் சேர்க்கணும், இங்கே வேர்புக்கு முன்னாடி don't, doesn't சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணணும். இது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு. கொஸ்டினாக ஃபார்ம் பண்ணோன்னா சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி டூ டஸ் வரும். டபிள்யூஹெச் கொஸ்டின் கேட்கணுன்னா டூ டஸ்ஸுக்கு முன்னாடி டபிள்யூஹெச் கொஸ்டின் வேர்ட்ஸை போடணும். அவ்வளோதாங்க. இதையெல்லாம் நம்ம ஒரே சார்ட்டில் பார்க்கலாம்.
Subject plus verb கூட நம்ம என்ன ஆட் பண்ணுறோமோ அது. I eat fruits. Subject plus negative verb. I don't eat fruits. Helping verb plus subject plus verb. Do you eat fruits? W H, helping verb, S plus V. What do you eat? இவ்வளோதாங்க. இதே போல் நீங்கள் நிறைய வேர்ப் எடுத்து விதவிதமான இந்த மாதிரி கேள்விகள் பதில்கள் உரு பண்ணி கீழே காமெண்ட்ஸில் எழுதுங்க. உங்களுக்கு இதில் ஏதேனும் புரியல அப்படின்னாலும் காமெண்ட்ஸில் கேளுங்க. பார்ட் ஒன் வீடியோவில் நம்ம இந்த பேட்டர்ன் பற்றியும் டைப்பை பற்றியும் டென்ஸை பற்றியும் யூசேஜை பற்றியும் நம்ம பேசியிருப்போம் இல்லையா? இதில் ஏதாவது உங்களுக்கு புரியல அப்படின்னா பார்ட் ஒன்றுக்கு போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கிறதுனால நல்லாவே புரியும். இது ரெண்டு பார்த்தும் புரியல அப்படின்னா நீங்கள் காமெண்ட்ஸில் எழுதுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட டவுட்டையும் சேர்த்து நான் பதில் சொல்கிறேன், சரிங்களா? இதில் வந்து நம்ம யூசேஜ் மீனிங் அப்படிங்கிறத இன்னும் டீட்டெயிலாக பார்க்குறோம். நெக்ஸ்ட் வீடியோலலாம் நம்ம அதை தான் நிறைய பார்ப்போம். இதில் பேட்டர்னில் மட்டும்தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீனிங் யூசேஜ் எல்லாமே நம்ம பார்ப்போம், சரிங்களா? பார்ட் ஒன் வீடியோவோட லிங்க் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதில் போய் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.